இன்னைக்கு நம்ம சேனலை என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்று பிறக்க போகுது. அதாவது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. 2025ஆம் ஆண்டின் ஆனி மாதத்திற்கான பலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், இதனால ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரி நன்மைகள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதே போல் ஒவ்வொரு ராசி நேயர்களும் எந்த மாதிரி விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். அதன்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேச ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான மாதமாக இருக்க போதா அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேச ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த ஆவணி மாத ராசி பலனை எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய இயக்கத்தை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதங்களும் ஆரம்பிக்கிறதாக சொல்லப்படுது. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி பெற்று உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்கிறார். இது பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான ஒரு அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கு. குரு மிதுனத்தில் இருக்கிறார். சனி மீனத்திலும் சுக்கிரன் புதனின் இயக்கத்திலும் இருக்கிறார். கடகத்திலும் சிம்மத்திலும் இந்த மாதிரி விஷயங்கள் மாற்றி அமைகிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல கன்னி ராசியில செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலையாக சொல்லப்பட்டிருக்கு. புதனின் குருவும் செவ்வாயும் கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாக அமைகிறது. கும்பத்தில் இருக்கும் ராகுவை குரு பார்ப்பது இந்த நேரங்களில் நல்ல மாற்றங்களை உங்களுக்கு தருவதாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மேசராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். மேச ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருப்பது உங்களுடைய கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கம் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். நீண்ட நாட்களாக கடனில் சிக்கி தவிக்கக்கூடிய மேச ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் கண்டிப்பாக நீங்களாம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய மேச ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாகும். ஸோ இந்த ஆவணி மாதம் மேச ராசி கடனை தீர்ப்பதற்கான ஒரு யோகம் உண்டாகக்கூடிய சிறப்பான மாதமாக அமைகிறது. என்ன மாதிரி விஷயத்துல மேசராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடனை தீர்ப்பதற்கான சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகலாம். இது தொடர்பான முயற்சிகள் நீங்க ஏதாவது செய்து வந்தீங்கன்னா அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். 60 வயதுக்கு மேற்பட்ட மேசராசி நேயர்களுக்கு தீராத நோய் இருந்தால் கண்டிப்பாக நோய்கள் தீர்ந்து யோகம் உண்டாகலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் மேச ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இருக்க போகிறது. 5ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் 5ஆம் இடத்திலேயே வலுவாக இருக்கிறார். இதனால மேச ராசியில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உயர்ந்த சிந்தனைகள் கண்டிப்பா தோன்றலாம். இந்த ஆவணி மாதம் மேச ராசி நேயர்களுக்கு உங்களுடைய எதிர்கால அமைப்பில் எந்த நிலையில் இருக்க வேண்டும், என்ன வேலை செய்ய வேண்டும், என்ன தொழில் செஞ்சால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது மேசராசி நேயர்களுடைய லட்சியங்களுக்கு ஏற்ற ஒரு மாதமாக ஆவணி மாதம் கண்டிப்பாக அமைகிறது. வயதிற்கு ஏற்றாற்போல் அனைத்து விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கலாம். பாக்கியாதிபதி பாக்கியத்தை உங்களுக்கு பார்க்கிறார். இதனால மேசராசி நேயர்களுக்கு கடந்த காலங்களில் பாக்கியங்கள் எதுவும் கிடைக்காத நேயர்களுக்கு நிறைவான நல்ல பாக்கியங்கள் கிடைக்கலாம். ஸோ இந்த ஆவணி மாதம் முழுவதுமே மேசராசி நேயர்களுக்கு இதுவரை நீங்க எதிர்பார்த்த ஒரு சிறப்பான மாதமாக கண்டிப்பா உங்களுக்கு அமையலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா 3, 4, 5, 6ஆம் இடங்களில் நல்ல நிலைமைகளில் கிரகங்கள் இருப்பது மேசராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் என்னென்ன பாதிப்பு ஏற்பட போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ஏழரை சனியால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இந்த ஆவணி மாதம் ஏற்படாது அப்படின்னு நிச்சயமாக சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பண வரவுகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் உண்டாகலாம். நிறைய மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஏதாவது வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டாகலாம். விரைய சனியாக இருப்பதால் நல்ல செலவுகளை செய்தாலும் அதற்கேற்ப வருமானங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆவணி மாதம் மேச ராசி நேயர்களுக்கு என்னதான் உங்களுக்கு செலவு வந்தாலும் அதற்கேற்ற வருமானமும் உங்கள் கைக்கு வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆவணி மாதம் பெருசாக உங்களுக்கு எந்த அளவுலையும் பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆவணி மாதம் ஒரு சிறந்த மாதமாக உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இருக்க போகுது. அதே மாதிரி எந்த மாதிரி விஷயத்தில் மேசராசி நேயர்களுக்கு எதிர்ப்புகள் விலக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானத்தை கொடுக்கும் அமைப்பில் 5க்கு அதிபதியான சூரியன் இந்த ஆவணி மாதம் முழுவதுமே 5ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்க போகுது. அதே போல மேச ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருக்கின்ற இந்த காரணத்தினால் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்துமே விலகச் செய்யும். ஸோ எந்த மாதிரி விஷயத்துல நீங்க இதுவரை கஷ்டப்பட்டு வந்தீங்களோ அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு நிலை உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல பார்த்தீங்கன்னா வேலை மாற்றத்திற்காக காத்திருக்கக்கூடிய மேச ராசினியர்களுக்கு நல்ல வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டாகலாம். வேலை இழப்பால் பாதிக்கப்பட்டுள்ள மேச ராசினியர்களுக்கு நல்ல வேலை அமைப்புகளும் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மேச ராசினியர்கள் இந்த நேரத்தில் எதை பற்றியுமே கவலைப்படாமல் என்னென்ன நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கலாம். அதாவது எதிர்மறையான விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கான பாசிட்டிவான விஷயங்கள் நிறையவே இந்த ஆவணி மாதம் மேச ராசினியர்களுக்கு நடக்க போகுது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. பழைய கடன்களை அடைப்பதற்கு குறைந்த வட்டியில் புதிய கடன் வாங்குவது, வீட்டு கடன், வாகன கடன் போன்ற நல்ல கடன்களை வாங்குவதற்கான யோகமும் உங்களுக்கு ஏற்பட போகுது. பெரிய சோதனைகள், பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதனால மேசராசினியர்கள் இந்த ஆவணி மாதம் நீங்க எதை பற்றியுமே கவலைப்படாமல் இருப்பது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். மேச ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் அதீத நன்மைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு நன்மைகள் அதீதமாக பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த ஆவணி மாதம் கிடைக்க போகுது. மாமியார் மாமனாரிடம் மன சங்கடம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். வீட்டு வேலை, அலுவலக வேலை என இரட்டை சூழலில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகலாம். அதே போல பிள்ளைகள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு விழுகலாம். தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தொடர்பான சிந்தனைகள், மன வருத்தங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பரிபூரணமாக நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஸோ பெண்மணிகள் இந்த காலகட்டத்தில் எதை பற்றியுமே யோசிக்காமல் நீங்கள் மிகுந்த மகிழ்ச்சியாக உங்களுடைய மன பாரங்கள் குறைந்து செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுவரை மேச ராசினியர்கள் என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்யணும் அப்படின்னு நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக நீங்கள் செய்யலாம். அதாவது ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால நீங்கள் எந்த விஷயமே செய்யாமல் இருக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து அந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய இந்த நிலையில் மேச ராசினியர்களுக்கு ஒரு பாசிட்டிவான மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் ஆவணி மாத ராசி பலனில் மேச ராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ மேச ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய மேச ராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.